Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அந்த பத்து ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் வந்து விவசாய நிலமாகவும் அஞ்சு ஏக்கர் வந்து காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. டோட்டலாக வந்து பத்து ஏக்கர் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கிணறுங்க. ரெண்டு கிணறுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. அது போக ரெண்டு போர் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குதுங்க. காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. அந்த பயில் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சியிலிருந்து கரெக்டாக பதினாலு கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. காடு முழுவதும் பிஏபி தண்ணி பாயிரும்னு சொல்லியாச்சுங்க. நீட்டாக தேவை அப்படின்னு ஒரு ஃபென்சிங் மட்டும் நம்ம போடுற மாதிரி வருமுங்க. லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த பயிருக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து ஏக்கர் டோட்டலாக இருக்குதுங்க. பத்து ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் பெரிய பிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜாயினில் இருபது ஏக்கர் தென்னந்தோப்பும் அதுவும் கொடுக்குறதானுங்க. அந்த இருபது ஏக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிணறு இருக்குது. இதில் ரெண்டு கிணறு, மொத்தம் முப்பது ஏக்கர் வாங்கிட்டீங்க அப்படின்னா நாலு கிணறு நாலு சர்வீஸ் வந்துருங்க. இல்லை இது பத்து ஏக்கர் போதும் அப்படின்னாலும் பத்து ஏக்கர் பண்ணி தரலாம். இருபது ஏக்கர் மட்டும் வேணும்னாலும் இருபது ஏக்கர் பண்ணி கொடுத்துடலாமுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்டுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நம்ம லைட்டாக குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோமுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு, அந்த ரோடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடு போடக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஊருட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. பின்னும் பிறகு கவர்மெண்ட் ரோடு தார் ரோடு ஆயிருமுங்க. நல்ல தட சௌகரியத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாரு. அந்த இருபது ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் அது வந்து கம்ப்ளீட்டாக தோப்பாக இருக்கிறனால அது வந்து கொஞ்சம் சேர்த்து லேண்டான்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா டோட்டல் நம்ம வந்து பேசி பண்ணி கொடுத்துடலாம். இல்லை பத்து ஏக்கர் போதும் அப்படின்னாலும் நீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. சுத்தமான செம்மண் பூமி, வடக்கு சரிவான காடு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லாங்காக, அதாவது பொள்ளாச்சிலேருந்து இது பதினாலு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட போனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து இப்போ எதுவும் தோட்டம் வர்றது இல்லைங்க. எல்லாமே வந்து ரேட்டுகள் வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்டாக போயிருச்சு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நீட்டாக நம்ம வாங்கி பராமரிக்கும் பட்சத்தில் அருமையான ஒரு தென்னந்தோப்புங்க. லோ பட்ஜெட்டில் பத்து ஏக்கர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகுங்க. உடனே கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிச்சம் அஞ்சு ஏக்கர் வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம். பூராமே வந்து நாட்டு மரம்ங்க. சுத்தமான நாட்டு மரம். எல்லாமே வந்து பா காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. நம்ம சொன்ன கிணறு வந்து இன்னொரு கிணறு வந்து இது எனக்கு முதல் கிணறு வீடியோவில் காமிச்சிட்டோம். இது வந்து பள்ளத்தொட்டி இருக்கிற ரெண்டாவது கிணறு. இந்த கிணத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலாப்பில் இருக்குது. வாட்டர் சோர்ஸ் வந்து ஃபுல்லாகவே இருக்குதுங்க. அது போக பிஏபி வாய்க்கால் தண்ணி காடு முழுவதும் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குது. காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜலமூல தடம் ஒன்று இருக்குது. அது போக வந்து பஞ்சாயத்து ரோடு பேசும் வந்து ஒரு இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உடனே கால் பண்ணுங்கள், பாருங்கள்.